இந்த ஹீரோ கூட காதலா? முதல் முறையா மௌனம் கலைச்ச மீனா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தென்னிந்திய சினிமாவுல பிரபல நடிகையான மீனா நைன்டிஸ் காலகட்டத்துல பல்வேறு வெற்றி திரைப்படங்கள்ல நடிச்சு முன்னணி நட்சத்திர நடிகை அப்படிங்கிற இடத்த தக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹீரோயினா வர்றதுக்கு முன்னாடி குழந்தை நட்சத்திரமா பல படத்துல நடிச்சிருக்காங்க. முதன் முதல்ல சிவாஜி கணேசனோட நெஞ்சங்கள் படத்தின் மூலமா இவங்க குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாயிருந்தாங்க. அதுக்கப்புறமா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மாதிரி எல்லா தென்னிந்திய மொழி படங்கள்லயும் நடிச்சு பிரபலமான நடிகையா ஒரு இடத்தை இவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. இவங்களோட நடிப்புல வெளிவந்த தமிழ் படங்களான அண்ணாத்த, அன்புள்ள ரஜினிகாந்த், வானத்தை போல, முத்து, மாயி, பொற்காலம், கூலி, சிட்டிசன், எஜமான் இந்த மாதிரியான வெற்றி படங்கள்ல எக்கச்சக்கமா நடிச்சிருக்காங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி, என் ராசாவின் மனசிலே மாதிரியான பல்வேறு படங்கள்லயும் இவங்க நடிச்சிருக்காங்க. மீனா நட்சத்திர நடிகையா இருந்தப்பவே போன ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வித்யாசாகர் அப்படிங்கிற மென்பொருள் பொறியாளரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பெற்றோர் சம்மதத்தோட நடந்த இந்த கல்யாணத்துல பல பிரபலங்கள் கலந்துகிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. நைனிகா விஜயோட திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கல்யாணம், குழந்தை பிறப்புக்கு பின்னாடி திரைப்படங்கள்ல நடிக்காம இருந்தாங்க மீனா. இப்போ மறுபடியும் திரைப்படங்கள்ல நடிக்க ஆர்வத்தை செலுத்திட்டு வராங்க. முன்னாடியே இவங்களோட கணவர் வித்யாசாகர் ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் நுரையீரல் தொற்று காரணமா உயிரிழந்துட்டாரு. கணவர் இறப்புக்கு பின்னாடி மீனாவை பத்தின வதந்தி செய்திகளும் ரெண்டாவது கல்யாணம் பத்தின செய்திகளும் காட்டுத்தீயா பரவ ஆரம்பிச்சது. குறிப்பா இவங்க நடிகர்கள் கூட உறவுல இருக்கிறதாவும், முக்கியமான பிரபலமான டாப் ஹீரோ ஒருத்தர் கூட உறவுல இருக்கிறதாவும், அவர் இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் செய்திகள் வெளியா பரவுச்சு. இதுக்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய நடிகை மீனா, வதந்திகள் வெறுக்கிறவங்களால உருவாக்கப்படுது, முட்டாள்களால பரப்பப்படுது, அப்புறம் முட்டாள்களால ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு தன்னோட எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. அவங்களோட இந்த பதிவுக்கு பிரபலங்கள் நிறைய பேர் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா நடிகை Khushbu, more power to you woman, lots of love to you அப்படின்னு பதிவிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பிரபல நடிகையான அனுபமா பரமேஸ்வரன் கேரளாவை சொந்த ஊரா கொண்டு முதன் முதல்ல பிரேமம் படத்தோட மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. இந்த படத்துல மேரி அப்படிங்கிற ஸ்கூல் மாணவியா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்ச ரோல் ஒட்டுமொத்த இளவட்டத்தையும் வசீகரிச்சு இழுத்தது. முதல் படத்திலேயே ரசிகர்களோட மிகுந்த வரவேற்பை பெற்ற அனுபமா பரமேஸ்வரனுக்கு தொடர்ச்சியா மலையாளத்துல திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த படத்துல நடிச்ச மூணு நாயகிகளுமே அறிமுக நாயகிகள் தான். ஆனாலும் அவங்க மூணு பேருமே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க. குறிப்பா சாய் பல்லவி, அப்புறம் மடோனா செபாஸ்டின், அனுபமா பரமேஸ்வரன் இப்படி மூணு பேரோட நடிப்பும் எல்லாரோட கவனத்தையுமே ஈர்த்துச்சு. அவங்களோட முதல் படம் அது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு அவங்களோட சிறப்பான நடிப்பை தொடர்ச்சியா வெளிப்படுத்தின அனுபமா பரமேஸ்வரனுக்கு தமிழ்ல முதன் முதல்ல தனுஷ் நடிப்புல வெளிவந்த கொடி படத்தின் மூலமா வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல அவங்களுக்கு ஜோடியா நடிச்சு ரொம்ப பெரிய புகழ் பெற்றாங்க. அதுக்கப்புறமா அதர்வாவுக்கு ஜோடியா தள்ளி போகாதே அப்படிங்கிற படத்துல நடிச்சாங்க. சைரன் படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பைசன் அப்படிங்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பைசன் படத்தை மாரி செல்வராஜ் இயக்கிட்டு வர்றதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ரிலீஸ் ஆகுது. இதுக்கிடையில சமூக வலைதளத்துல எப்பவுமே ஆக்டிவா இருந்துட்டு வரக்கூடிய அனுபமா பரமேஸ்வரன் இப்போ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் தான் ஒட்டுமொத்த இணையவாசிகளோட கவனத்தையும் ஈர்த்து தீயா பரவிட்டு வருது. சேலையில கவர்ச்சி தூக்கலா காட்டி போஸ்ட் கொடுத்திருக்கக்கூடிய இந்த புகைப்படங்கள் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம ரீல்ஸ் வீடியோ வெளியிட்டு ஒல்லி பெல்லி இடுப்பழக வளைச்சு நெளிச்சு காட்டி போஸ்ட் கொடுத்திருக்கக்கூடிய அனுபமா பரமேஸ்வரனுக்கு லைக்ஸ வாரி குவிச்சிட்டு வராங்க ரசிகர்கள். அந்த வகையில இப்போ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய செல்ஃபி புகைப்படத்துக்கு இளவட்டம் உருகி வழிஞ்சிருக்காங்க. பிரபலமான நடிகர் நடிகைகளும் இந்த புகைப்படங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. மிருணாள் தாகூர், அம்ருதா ஐயர் இந்த மாதிரியான பிரபலமான நடிகைகள் கூட அவங்களோட லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போட்டு குவிச்சிட்டு வராங்க.